வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியாக உயரும் நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம். அதற்கு தகுந்தாற்போல் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் அதிரடியாக உயர்ந்திருக்கு. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு திடீர்னு சரிஞ்சது தான் காணப்படுது. இது வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இதே மாதிரி தொடர்ச்சியாக ஏற்றத்துலையும் தொடர்ச்சியாக சரிவிலையும் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக ஏற்றம் பண்ணதுனால மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து பெரிய சரிவுகளை தங்கத்தோட விலையிலையும் வெள்ளியோட விலையிலையும் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 97 ரூபாவாக இருக்குது. இதே வேலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 97,000 இருக்குது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியின் விலையும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்சமான விலையை தொற்றுக்குன்னே சொல்லலாம். இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளியோட விலை 1 லட்சம் ரூபாயிலேருந்து 84,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,489 காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,912 காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் 63,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 55,300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,865 காணப்படுது. இது பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 54,920ங்கிற அதிரடியான விலை உயர்வில் காணப்படுற 8 கிராமோட விலை மேலும் சரிய போதானா கண்டிப்பாக சரியும். ஆனால் ஏற்றம் சரிவாக தான் இருக்கும்போது 8 கிராம் நம்மளுக்கு வந்து 56,500லேருந்து குறைந்தபட்சமாக 47,890 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 2 நாட்களாக விண்ணை முற்ற அளவுக்கு உயர்ந்து காணப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்க தான் செய்யுது. நம்ம இப்போ வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பை பற்றி வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு திடீரென சரிந்து நமக்கு 83 ரூபாய் 88 பைசாவாக காணப்படுகிறது. கடந்த 1.5-2 மாதங்களாகவே நமக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக 83 ரூபாய் 90 பைசாவுக்கு மேலேயே காணப்பட்டது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நல்ல சரிவில் காணப்பட்டுச்சு. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 83 ரூபாய் 99 பைசாலேருந்து 83 ரூபாய் 50 பைசா வரைக்கும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க.